نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وبالقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكته والكتاب والنبيين وآتى المال إلى آخره. صدق الله العلي العظيم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நேற்று நாம் பார்த்த பாடம் ஈமானுடைய இஸ்லாத்துடைய கடமைகளை பற்றி. இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் ஈமானின் காரியங்கள், இதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு ஈமான் என்பது, இந்த பிடிப்பு என்பது இருக்க வேண்டும். பிடிப்பு எதில் இருப்பது, எப்படி இருப்பது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், மேற்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ உங்கள் முகங்களை நீங்கள் திருப்புவது மட்டும் நன்மையாகிவிடாது. ஏனிலும் யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் தூதர்களையும் நம்பி தமது செல்வத்தை விருப்பத்திற்குரியதாயினும் அதை அல்லாஹுவிற்காக உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் பரம்ப ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் அடிமை விடுதலைக்கும் வழங்கி தொழுகையும் நிலைநிறுத்தி ஜக்காத்தும் கொடுத்து வருகிறாரோ, அவரும் உடன்படிக்கை செய்தால் அதை நிறைவேற்றுபவர்களும் வறுமையிலும் சிரமத்திலும் நோய் நொடியிலும் யுத்தத்தின் கடுமையிலும் பொறுமையை கடைபிடித்தவர்கள் கடைபிடித்தவர்களும் செய்யும் நன்மைதான் உண்மையில் நன்மையாகும். இவர்கள்தான் நேர்மையாய் வாழ்ந்தவர்கள், மேலும் இவர்கள்தான் இரையச்சமுடையவர்கள் ஆவர் என்பதாக அல்லாஹு தஆலா இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றார். மேற்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ உங்களுடைய முகங்களை நீங்கள் திருப்புவது மட்டும் நன்மையாகி விடாது என்பதாக அல்லாஹு சொல்கின்றான் என்றால், தொழுகையில சலாத்தை சொல்லலாம், இல்லை பாக்கி விஷயங்கள் தனக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்கக்கூடிய காரியங்களை நாம் செய்வது மட்டும் அவங்கள மாத்திரம் பார்த்துக்கிட்டு போகிறது. சிலர் மாத்திரம் தால்ச்சா பண்ணிக்கிட்டு அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு போவாங்க. இது மாத்திரம்தான் நன்மையான காரியம் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு சுருங்கிய வட்டத்திற்குள் மனிதர்கள் வாழ்ந்து கொள்வார்கள். நான் இந்த நன்மையான காரியம் செஞ்சிட்டீங்க, ஏதோ நான் அல்லாஹ் சொன்னா தொழுதுட்டேன், நோன்பு வச்சுட்டேன் எப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்திற்குள் மட்டுமே இருந்து கொண்டு இதுதான் மார்க்கம், இதுதான் சரி, இது நான் செய்து விட்டேன், எனக்கு நன்மை அழைச்சிரும் அப்படின்னு மட்டும் இருந்துட்டு போவாங்களே, இது வந்து உங்களுடைய முழுமையாக ஆகாது, நன்மையாகி விடாது அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கின்றான். யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகின்றாரோ, அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் நம்மை படைத்து பரிபாலித்து பரிசிக்கக்கூடிய ரப்பு, அவன்தான் எல்லாம் தருபவன், அவன்தான் எல்லாம் தடுப்பவன். யாரும் தடுப்பதற்கு முடியாது, யாரும் தருவதற்கு முடியாது. ரப்பு யாரை நாடுகின்றானோ அவரின் மூலியமாக நம்மளுக்கு தருகின்றான். ரப்பு யாரை நாடுகின்றானோ அவர்கள் மூலியமாக நம்மளை தடுக்கின்றான். அது மட்டுமல்ல, அவனுடைய இறுதி நாள் ஒரு நாள் இருக்கின்றது. இந்த உலகம் அழியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இதே இது ஏறத்தாழ இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பதாக எதிர்பார்க்காத ஒன்று நடந்த நாள் இன்று, டிசம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சுனாமி என்று சொல்லக்கூடிய ஒரு பேரலை இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்டது. எல்லோரும் சந்தோஷமாக இருந்து இருந்து கொண்டிருந்த சமயத்தில் அந்த பேரு பேரலை இந்தியாவுக்கெல்லாம் வராது, மனிதன் கணித்தது அதுதான், அது இந்தியா பக்கம்லாம் வராதுங்க, அப்படிலாம் ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்தது இந்தியாவை புரட்டி போட்டது. அதில் குறிப்பாக தமிழகத்தில் புரட்டி போட்டது. சென்னையில் இருந்து, வேளாங்கண்ணியில் இருந்து, நாகூரில் இருந்து, நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற அந்த கடற்கரை ஏரியாக்களில் எல்லாம் புரட்டி போட்டது போன்றானது. பல்லாயிரம் உயிர்களை பழி வாங்கியது ஒரே நிமிடத்தில். அப்ப இது இது போன்று அல்லாஹ் தஆலா ஒரு நாள் வைத்திருக்கின்றான், ஒட்டுமொத்த உலகமும் அழியும்.
ஒரு சூரின் சத்தத்தின் காரணமாக, ஒரே ஒரு சத்தம், அந்த சத்தத்தின் காரணமாக மலைகள் பஞ்சு பஞ்சாக பறக்கும். சூரியனும் சந்திரனும் இந்த அப்பளத்தை கையில வச்சுக்கிட்டு அப்படியே பசஞ்சு விட்டோம்னா எப்படி விழுகும், கொட்டுதுல, இது போல நொறுங்கி கொட்டும் சூரியனும் சந்திரனும். அந்த ஒரு நாள் இறுதி நாள் இருக்குது, கேள்வி கணக்கு இருக்குது, நாளை அல்லாஹுவிடம் நாம் பதில் சொல்லியே தீர வேண்டும் எனக்கூடிய ஒரு நாள் இருக்கின்றது. அல்லாஹ் இதையெல்லாம் நடத்துவது யாரை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றான்? வார வானவர்களையும் அவன் இறக்கப்பட்ட வேதங்களையும் யாருக்கு இறக்கி வைத்தானோ நபிமார்களையும் அனைத்து நபிமார்களையும் நம்பி தமது செல்வத்தை விருப்பத்திற்குரியதாக அவர் வைத்துக் கொண்டிருக்கின்றார். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு ரொம்ப இதா இருக்குங்க அப்படின்னு பிடித்து கொண்டு வைத்துக் கொண்டிருக்கின்றானே, காசுகளை மென்மேலும் சேர்த்து கொண்டிருக்கின்றானே, இது என்னை விட்டு போச்சுனாலே அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். அதிலிருந்து நீ அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும். யாருக்கு செலவு செய்யணும் அதையும் அல்லாஹ் தாலா சொல்றான். உன்னுடைய உறவினர்களுக்கு முதன்மையாக நீ செலவு செய். அனாதைகளாக யார் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு நீ செலவு செய். பரம்ப ஏழைகள், அவங்களால எதுவும் முடியாதுங்க, அப்படியே அந்த ஏழைகளுக்கு நீ உதவி செய். வழிப்போக்கர்களுக்கு நீ உதவி செய். வழிப்போக்கர்னா திடீர்னு அவங்க ஒரு பயணத்துடைய சமயத்தில் பணம் காசுகளை தொலைச்சிருப்பாங்க, எதுவும் ஒன்று இருப்பாங்க, செல்வந்தாக இருப்பாங்க, வசதி உள்ளவங்க இருப்பாங்க. திடீர்னு கொண்டு வந்தது பரிசு தொலைஞ்சிருக்கும். இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது, திக்குமுக்கு தெரியாமல் திசைகள் தெரியாமல் நின்று கொண்டு இருப்பார்கள். கேட்பதற்கும் சங்க சங்கூச்சமாக இருக்கும், என்ன செய்யறதுன்னு. இப்படியா கொண்ட நபர்கள் வழிப்போக்கர்களாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். யாசிப்பவர்களுக்கும் அடிமையை விடுதலை, அதாவது சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கும் அந்த தொகையை நீங்கள் அப்படி செலவு செய்யுங்கள். அதற்கு பின்னாடி இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றார், தொழுகையையும் நிலை நிறுத்துங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஜக்காத்தையும் கொடுத்து வருகிறாரோ அவருக்கு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். உடன்படிக்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டங்களில் இந்த உடன்படிக்கை செய்து கொண்டிருப்பாங்க, அவங்களும் சரி. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் சொல்றான், வறுமையில் இருக்குங்க, எங்களுக்கு செல்வந்தர்களாக நாங்கள் இல்லைங்க, எந்த ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இந்த வறுமையில் சிரமப்படக்கூடியவர்களும் சரி, நோய் நொடிகள் அவதிப்படக்கூடியவர்களும் சரி, ஒரு யுத்தத்துடைய காலகட்டங்கள் வருகின்றது, ஒரு போர் காலகட்டங்கள் வருகிறது. இந்த இந்த சமயத்திலும் சரி, கடுமையான சமயத்திலும் சரி, இவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? நான் என்னென்னாவும் செய்றீங்க, தொழுகிறீங்க, எல்லாம் செஞ்சீங்க, என்னங்க என்ன அல்லாஹ் தாலா ஒன்றும் முன்னேற்றவே மாட்டேங்கிறேன், என்னை வறுமையில் தாங்க வச்சிருக்காங்க, என்னை வாட்டி வதச்சி எடுக்கிறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் அதில் ஒரு நன்மையை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் என்னை ஏதோ ஒரு ஒன்றின் காரணமாக என்னை வைத்திருக்கின்றான். நோய் நொடி வந்தாலும் சரி, நோயை வந்தாலும் சொல்லுவாங்க, இந்த விழா பிடிச்ச நோயை இப்படி வந்து என்னை போட்டு இது போல கஷ்டப்படுத்துங்க. இதெல்லாம் நோயை கொடுத்தது யார்? ரப்பு. ரப்பை நீங்கள் திட்டுகின்றீர்கள். வறுமையை கொடுத்தது யார்? ரப்பு. ரப்பை நீங்கள் திட்டுகின்றீர்கள். நோயை திட்டவில்லை, உங்களுடைய வறுமையை திட்டவில்லை, மாறாக ரப்பை திட்டுகின்றீர்கள். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இந்த சமயங்களெல்லாம் எந்த ஒரு மனிதன் பொறுமை காத்து பொறுமையை கடைபிடித்து இருக்கின்றானோ அவனும் சரிதான், இவர்கள்தான் நன்மையை செஞ்சவங்க. இப்படியா இந்த பொறுமையை கையாண்டவர்கள், ஏழ்மையிலும் இவர்கள் பொறுமையை கையாண்டவர்கள், இருக்கப்பட்டதை பிறருக்கு வழங்கியவர்கள், இவர்கள் தான் நன்மையாகும். இந்த செயல்கள் தான் நன்மையாகும். இவர்கள் தான் நேர்மையாக வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நேர்மையாக வாழ்ந்தவர்கள், இவர்கள் தான் இரையச்சம் உடையவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அருமைக்குரிய சகோதரர்களை, அந்த நம்பிக்கைக்குரிய மனிதர்களாக வந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாம்.